வணக்கம். மேச ராசிக்கு ஜூலை மாத பலன்கள் எப்படின்னு பார்க்கலாம். உங்கள் ராசிலேயே செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் வந்து செவ்வாய் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஜூலை பதிமூணாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. ஏற்கனவே ரிஷப ராசியில் வந்து குரு பகவான் இருக்கார். அப்போது செவ்வாயும் குருவும் சேர்ந்து குருமங்கள யோகத்தை கொடுக்குறாப்படி. அப்போது இது வந்து உங்களுக்கு உண்மையாகவே நல்ல காலகட்டம்னே சொல்லலாம். ஏன்னா உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும், மங்கள செய்திகள் ஏற்படும், மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறது, love செட் ஆகிறது, சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். எப்போ எப்போன்னா பதிமூணாம் தேதி ஜூலைக்கு அப்புறம் குருவும் செவ்வாயும் ரிஷப ராசியில் சேர்ந்ததுக்கப்புறம் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள், மங்கள செய்திகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். மேரேஜ் பா ஃபிக்ஸ் மேரேஜ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். சரி, ஒர்க் பிஸ்னஸ் ரிலேட்டடாக எடுத்துக்கிட்டால் ஆல்ரெடி சனி வந்து வக்ரம் அடைஞ்சிட்டார். இருபத்தி மூணாம் தேதி ஜூன் வந்து சனி வந்து ஆல்ரெடி வக்ரம் அடைஞ்சிட்டார். குருவும் செவ்வாயும் ஆல்ரெடி இப்போ சேர்ந்துருக்காங்க, குருமங்கள யோகம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு ஏழாம் தேதி ஜூலை ஜூலை ஏழாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் வந்து ஆல்ரெடி நான் கடகத்தில் இருக்கா அப்படி. சரி, இப்போது புதன் சுக்கிரன் சேர்க்கையும் அமோகமாக இருக்குது. ஏழாம் தேதி ஜூலைக்கு அப்புறம் சுக்கிரன் பெயர்ச்சியானதுக்கப்புறம் புதன் சுக்கிரன் கூட்டணி அமைப்பு அமைப்பு வந்து அமோகமாக இருக்குது மேச ராசிக்கு. அதுக்கடுத்து சூரியன் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதை தான் நம்ம ஆனி மாதம்னு சொல்கிறோம். சூரியன் வந்து ஜூலை பதினாறாம் தேதி வந்து கடக கடகத்துக்கு வந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். எல்லாமே சாதகமாக இருக்குன்னே சொல்லலாம். எதுவுமே நெகட்டிவ் இல்லை. மேச ராசி மேச லக்னத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து எந்த ஒரு நெகட்டிவுமே இல்லை. எந்த ஒரு நெகட்டிவுமே இல்லைங்கிறது ஒரு பாசிட்டிவ் தானே. ஆக்சுவலாக எதுவுமே எல்லா பயிற்சியுமே வந்து அமோகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டால் குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகம் உங்களுக்கு வந்து அமோகமாக இருக்குது. உங்களோட உங்களுக்கு எப்படி ஒரு தாட் இருக்குன்னா மைண்ட் செட் வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு ஒரு புது புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஜாபு ஸ்விட்ச் ஆகலாம், நல்ல ஒரு சேலரிக்கு வேண்டி ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இதெல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து திங்க் பண்ணுவீங்க. வேறு ஜாபுக்கு ஸ்விட்ச் பண்ணிட்டு போகலாம், நல்ல சேலரி கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் இருப்பீங்க. ஒரு ரிஸ்க் எடுத்து பார்க்கலான்னு யோசிப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சனி வக்ரத்தில் இருக்கா அப்படி இன்னும் ஒம்பது மாதம் கழித்து ஏழரை சனி உங்களுக்கு வரப்போகுது. அது மேசராசிக்காரருக்கு தெரியும்ல, ஏன்னா ஒரு ஒம்பது மாதம் கழித்து ஏழரை ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ரிஸ்க் எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு யோசிப்பீங்க. ரிஸ்க் எடுத்தால் ரிஸ்க் எடுக்கலாம், ஏன்னா எல்லா கோள்களும் சாதகமாக இருக்குது இப்போது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஹை ரிஸ்க் வேண்டாம், பெரிய முயற்சிகள் வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட்லலாம் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு அஸ்ட்ராலஜிக்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஹை ரிஸ்க் பெரிய முயற்சி எடுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக வந்து ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு ரிஸ்க் பெரிய ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் வந்து அதிக ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கிறது என்னோடய கருத்து. ஏன்னா உங்களோட ஜாதகத்தை எடுத்து அலசி ஆராய்ஞ்சிட்டு ஒரு ஜாதகர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து நீங்கள் வந்து ஒரு முயற்சி செய்கிறது, பெரிய ரிஸ்க் எடுக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட்டில், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் டிஃபால்ட்டாக எடுக்க வேண்டாம். மற்றபடியெல்லாம் நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அது வந்து பாசிட்டிவ் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா வேறு ஜாப் சேஞ்ச் ஆகிறது, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு அமோகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதில் வெற்றி கன் கன்ஃபார்ம் வெற்றி. ஸோ ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டால் சுபகாரியம், கல் கல்யாணம் வந்து கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். வரன் நான் வரன் பார்த்துட்டு இருக்கேன், அமையலைன்னா கண்டிப்பாக அமையும். ஃபேமிலியில் வந்து ஒரு love ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க வந்து ஃபேமிலிக்கிட்ட சொல்லி வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படிங்கிற நெக்ஸ்ட்டு ஃபே நெக்ஸ்ட்டு மேரேஜுங்கிற ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறது, ஃபேமிலியில் அக்செப்ட் பண்ணுறது, அந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிற வந்து இந்த இந்த காலகட்டம் அமை அமோகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஸ்டூடெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டால் மாணவர்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே ஃபேவராக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா குரு வந்து ரெண்டில் இருக்கா அப்படி, அதே மாதிரி சூரியன் வந்து மிதுனத்தில் இருக்கா அப்படி. உங்களுக்கு நினச்ச இடத்துல வந்து காலேஜில் சீட் கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நினச்ச இடத்துல வந்து காலேஜில் வந்து அந்த காலேஜ்லேயே போய் படிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதே மாதிரி எஜுகேஷன் லோன் கேட்டாலுமே வந்து கண்டிப்பாக எஜுகேஷன் லோன் அப்ரூவ் ஆகும். அடுத்து இல்லத்தரசிகள்னு பார்த்துக்கிட்டா மேசராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஃபேமிலிக்காகவே உழைக்கிற பெண்கள்னே சொல்லலாம். ரொம்ப ஒரு அந்த ஆக்ரோஷமாக ஒரு ஒரு வெறித்தனமாக ஃபேமிலியை ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற இதில் வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்றுறது வந்து மேசராசி பெண்கள் தான் சொல்லலாம். இப்போ இந்த குருமங்கள யோகத்தினால உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களை பாராட்டு, உங்கள் நீங்கள் செஞ்ச செயலுக்கு வேண்டி உங்களை வந்து எல்லாருமே பாராட்டுவாங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே அமோகமாக நடக்குன்னே சொல்லலாம். நன்றி.